அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்குது sri vishnu jothidam. நான் உங்க lakshmi narayanan. நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு, மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில எளிதாக உங்களோட விதியை அல்லது கர்மாவை வெல்ல எளிய வழிகள் எதுவும் இருக்குதா அப்படிங்கிற அந்த கேள்விக்கான விடை தான் இந்த வீடியோ. இந்த வீடியோல நம்ம வந்து மிதுன ராசிக்காரர்களோட வாழ்க்கையை 4 பார்ட்டா பிரிச்சு அந்த 4 பார்ட்லையும் உங்களோட தலையெழுத்து என்ன, அதாவது நம்மளோட விதி என்ன, அந்த விதியை எப்படி ஓரளவுக்கு அலைன் பண்ணி வாழ முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். காலபுருஷ தத்துவத்துக்கு மூணாவது ராசியாக வரக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள் ஆல்ரெடி நிறைய அனுபவப்பட்டிருப்பீங்க வாழ்க்கையில். ஏன்னா அஷ்டமத்து சனியெல்லாம் கடந்து வந்திருக்கீங்க. இப்போ வாழ்க்கையை பற்றின தேடல் உள்ள மிதுன ராசிக்காரர்களுக்கான வீடியோ தான் இது. எதை நோக்கி நம்மளோட வாழ்க்கை போகுது? ஏன்னா மிதுனமே எப்போதுமே ஒரு கியூரியாசிட்டி நிறைந்த ஒரு ராசி. உங்களுக்கு எத்தனை வயசாக இருந்தாலும் சரி, கற்றுக்கிறதையும் படிக்கிறதையும் நீங்கள் மாற்றிக்கவே மாட்டீங்க, அதை விடவே மாட்டீங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை டெய்லி கற்றுக்கிட்டே இருக்கணும், ஏதாவது ஒரு விஷயத்தில் அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். இந்த நியூ ட்ரெண்டுக்கு புதுசாக வரக்கூடிய எல்லா அப்டேட்ஸுக்கும் முத முதல்ல ஆதரவு அளிக்கக்கூடிய ராசிக்காரர்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள் தான். அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, அது மருத்துவம், டெக்னாலஜி, ஃபினான்ஷியல், டிரான்ஸ்போர்ட், இந்த மாதிரி எல்லா துறைகள்லையுமே புது புது அப்டேட்டை கொண்டு வர்றதும் அதை சரியாக பயன்படுத்துறதும் இந்த மிதுன ராசிக்காரர்கள் தான். இதுல எத்தனை பேருக்கு இது வந்து சரியா பொருந்தது அப்படிங்கிறத சொல்லுங்க. இந்த வீடியோவோட தலைப்பு என்ன அப்படின்னா, உங்களோட கர்மாவை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, அந்த கர்மாவை தீர்க்கிறதுக்கான வழி என்ன அப்படிங்கிறது. முதல்ல ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்திக்கிறேன். கர்மாங்கிறது ஆல்ரெடி டிசைடட். நம்ம பிறக்கும்போது நம்மளோட பிறந்த தேதி நேரத்தின் அடிப்படையில் ஜாதகம் கணிக்கப்படுது. அதுக்கான காரணமே நம்ம பிறந்த நேரத்தில் ஒரு சூட்சமம் இருக்கு. அதை தான் நம்ம வந்து பிராப்த கர்மா அப்படின்னு சொல்லுவோம். அது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், அதை நம்மளால மறுக்க முடியாது. அதாவது ஜாதகம் ஒரு விஷயத்த சொன்னாலும் நம்ம பிறந்த ராசியிலையும் சில ரகசியங்கள் இருக்கு. அதை தோன்றுற முயற்சி தான் இந்த வீடியோ. அதன் அடிப்படையில் எல்லா மனிதனுக்கும் தேவையான ஒரு 4 விஷயங்கள், பொதுவான 4 விஷயங்கள் என்ன அப்படின்னா, முதல்ல பொருளாதாரம். ஏன்னா அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தை உண்டு. அதன் அடிப்படையில் இந்த உலகத்துல வாழ்றதுக்கு, இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல வாழ்றதுக்கு நமக்கு தேவையானது பணம். இந்த பணம் அல்லது பொருளாதாரத்துக்கான கர்மா என்ன மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறத முதல் பிரிவுலையும், ரெண்டாவது பிரிவுல வந்து இது வர்றதுக்கு உண்டான சோர்ஸ், அதாவது வேலையின் மூலமா வருமா, தொழில் மூலமா வருமா, அல்லது எந்த வேலை எந்த தொழில் அது. மூணாவது வந்து குடும்பம். முதல் ரெண்டும் இருந்தா கூட இந்த குடும்பம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அந்த முதல் ரெண்டை அனுபவிக்க முடியாது. குடும்பம் எப்படி இருக்கும். நாலாவது வந்து உடல் நலம். இந்த மூணையும் தாங்கக்கூடிய ஒரு அடிநிலை சக்தி அல்லது ஒரு பிளாட்ஃபார்ம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த உடல் நலத்தை, நோய் இல்லாத வாழ்க்கை அமையுமா அல்லது எந்த மாதிரி நோய்கள் வரும். இந்த 4 விஷயம் தான் இந்த வீடியோல இருக்க போது. rasipalan வீடியோ கிடையாது. உங்களோட மிதுன ராசி ரகசியங்களை, உங்க உள்ள இருக்கக்கூடிய ஆழமான உளவியல் உண்மைகளை எடுத்துரைக்கக்கூடிய ஒரு வீடியோவா இருக்கும். கொஞ்சம் போர் அடிக்க தான் செய்யும், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நீங்க பாருங்க, <laughs> சரிங்களா? ஃபர்ஸ்ட் பொருளாதாரம் எப்படி இருக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்கள் உங்களுக்கு ரெண்டாம் அதிபதியா சந்திரன் வருவார். சந்திரன் அப்படிங்கிறவர் சுபகிரகமா இருந்தா கூட வளர்பிறை தேய்பிறை அப்படிங்கிற ஒரு தோஷத்துல மாட்டக்கூடிய ஒரு கிரகம். அதனால எப்போதுமே கையில் பணம் நிற்காதுங்க உங்களுக்கு. இந்த 12 ராசிக்காரர்கள்லையும் அதிக செலவாளி அல்லது அதிகமான பணம் நிற்காத ஒரு ராசின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது இந்த மிதுன ராசிக்காரர்கள் தான். சிக்கனமாக இருக்கணும்னு உங்களுக்கு எப்போதுமே தோணும். சிக்கனமாக இருப்போமே, சரியான இந்த வரவு செலவு கணக்கு வச்சுக்குவோமே அப்படிங்கிற அந்த ஆதங்கம் அல்லது அந்த ஒரு உத்வேகம்லாம் எப்போவாவது எழலாம். ஆனால் அதை நடைமுறைப்படுத்தும் போது நிறைய கஷ்டப்படுவீங்க. அதுதான் அந்த தண்ணியாக செலவழிக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தண்ணிங்கிற வார்த்தை எதுலேருந்து வந்துச்சுன்னா சந்திரனை வச்சு வந்துச்சு. ரெண்டாம் அதிபதியாக சந்திரன் வர்றது. அப்போ உங்களுக்கு இயல்பாகவே பணம் நல்லா வரும். தண்ணி மாதிரி பணம் வந்தால் கூட அதை செலவழிக்கிறதுல காட்டக்கூடிய ஒரு சிக்கனம் தான் உங்களுக்கு அத்தியாவசிய தேவை. நீங்கள் எந்த வயதினராக இருந்தாலும் சரி, ஒரு 18 வயசுல இருந்து 80 வயசுல நீங்கள் வந்து இந்த மிதுனராசி வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு அடிப்படையான ஒரு குணம் தேவை அப்படின்னா அது ப்ராப்பரான மணி மேனேஜ்மெண்ட். பணம் வர்றதுல உங்களுக்கு குறையே கிடையாது. நல்ல தசைகள் வரும்போது டெஃபினட்டாக நிறைய பணங்கள்லாம் வரும். கோடி கோடியாக சம்பாதிக்கிற மிதுன ராசிக்காரர்கள்லாம் இருக்காங்க. ஆனால் உங்களுக்கு அடிப்படை பிரச்சனை என்னன்னா கையில் இருக்கக்கூடிய பணத்தை ப்ராப்பராக செலவழிக்க முடியாது, செலவழிக்க வாய்ப்புகள் கிடைக்காது. ஏதாவது ஒரு சூழ்நிலையில ஏதாவது குடும்பத்துக்கான கமிட்மெண்ட், ஏதாவது அத்தியாவசிய செலவுகள் இல்ல சுப விரயங்கள் இப்படி வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க. அது ஒரு பெரிய விஷயம். டொனேஷன் பண்றது ஒரு சுப விரயமாயிரும். ரெண்டாவது வந்து எடுக்க முடியாத இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், அதாவது லிக்யூட் ஃபார்ம்ல இல்லாம ஒரு அசட்ஸா போட்டு வச்சிடணும், எடுக்க முடியாத மாதிரி. உதாரணத்துக்கு நீண்ட கால இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், ஷேர்ஸ், எஃப்டி, லேண்டில் போடுறவங்க லேண்டில் போடலாம், எடுக்க முடியாத மாதிரி. கோல்டு, ஆர்னமெண்ட்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணி அங்கங்க அதை வந்து இது பண்ணி வச்சிடணும். சில பேர் அதுலேயும் ஒரு சந்தேகம் வரும், வர்ற வருமானம் எங்க போகுதுன்னே தெரியல, இதுல எங்க இந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் நாங்கள் பண்ணி வைக்க அப்படின்ட்டு. அதுவும் ஒரு உண்மைதான். ஏன்னா ஒரு ராசி இருக்குதுன்னா அதுல பணக்காரங்களும் இருப்பாங்க, ஏழைகளும் இருப்பாங்க. பணத்தை எங்க போய் இன்வெஸ்ட் பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கவங்களும் இருப்பாங்க, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கிறவங்களும் இருப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா உலகத்துல 12 பேர்ல ஒருத்தர் உங்க ராசியா தான் இருப்பார். இவ்வளவுதான் விஷயம். 12 ராசி தானே இருக்கு உலகத்துல, புரியுதுங்களா? அப்ப எவ்வளவு டைவர்சிபிகேஷன் இருக்கு அப்படிங்கிறத நீங்க இதுல பாத்துக்கணும். இருந்தாலும் ஒரு ஜென்ரல் ஐடியா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறவரா இருந்தாலும் சரி, கோடி ரூபா சம்பாதிக்கிறவரா இருந்தாலும் சரி, 10,000 ரூபா சம்பாதிக்கிறவரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி சந்திரன் தான். சந்திரன் அவரோட குணத்தை இந்த மாதிரியான தண்ணியா செலவழிக்கக்கூடிய குணத்தை கொடுத்து தான் ஆவார். இதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. நல்ல சுப விரயங்கள் பண்ணி வைங்க. உங்களுக்கு சின்ன வருமானம் தான் வருதுன்னா சின்ன சின்ன முதலீடுகளை போட்டு வைங்க. சின்னதா ஒரு போஸ்ட் ஆபீஸ்ல போட்டு வைக்கலாம், அதை கொஞ்சம் கொஞ்சமா வளரும். அதை எடுக்க முடியாத மாதிரி மட்டும் பார்த்துக்கோங்க. இது பொருளாதாரத்தை பத்தின விஷயங்கள். ரெண்டாவது, இது வரக்கூடிய சோர்ஸ். ஃபர்ஸ்ட் வேலை செய்யறவங்க எந்த மாதிரியான வேலை செய்யலாம். நீங்க வேலை செய்வீங்களா தொழில் பண்றீங்களா அப்படிங்கிறத நான் இதில் கொண்டு போகல, ஏன்னா அது உங்களோட ஜனனகால ஜாதகத்தை பொறுத்தது. வேலை செய்யறவங்க எந்த மாதிரி வேலை செஞ்சா நீங்க ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். வேலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு கீழே, ஒரு ஆர்கனைசேஷனுக்கு கீழே நம்ம ஒரு அடிமை தொழில் பண்றோம் அப்படிங்கிறத குறிக்கும். அடிமை தொழில் அப்படிங்கிற அந்த அமைப்பே ஒரு ஜாதகத்துல அல்லது ஒரு ராசிக்கு ஆறாம் இடம் அப்படிங்கிறத குறிக்கும். ஆறாம் இடம் தான் நம்ம ஒரு நபருக்கு கீழே வேலை செய்யறது. இந்த ஆறாம் அதிபதியா உங்களுக்கு செவ்வாய் வர்றதுனால இந்த செவ்வாய் சார்ந்த வேலைகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். செவ்வாயோட முதன்மை வேலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு, காவல்துறை, ராணுவம், சீருடை பணிகள், மருத்துவம், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் இது சம்பந்தப்பட்ட தொழில்கள், அடுத்து இன்ஜினியரிங், இன்ஜினியரிங்லுமே சிவில் சம்பந்தப்பட்ட இன்ஜினியரிங், சிவில் இன்ஜினியரிங் சொல்லுவோம் இல்லையா, இந்த துறைகள் இது எல்லாமே ரொம்ப நீங்க சந்தோஷமா செய்வீங்க. நீங்க இப்போ வேற வேற துறைகள்ல இருக்கலாம், அதுக்கு உங்க ஜாதகம் காரணமா இருக்கும். நான் சொன்ன இந்த துறைகள் எல்லாத்துலயுமே நீங்க சந்தோஷமா வேலை செய்வீங்க. தொழில் இல்ல வேலை, இந்த துறைகள்ல சந்தோஷமா செய்வீங்க. உங்களோட உள்ள இருக்கக்கூடிய ஆழமான ஆன்மா இதை விரும்பும். இந்த வேலையை செஞ்சா நல்லா இருக்குமே, அல்லது அந்த வேலை செய்யறவங்களை பார்க்கும்போது ஒரு நம்மளை அறியாமலே ஒரு இனம் புரியாத சந்தோஷம் ஏற்படும். <laughs> ஸோ நீங்கள் அதை உணர்ந்தீங்களா, உங்களுக்கு அது சரியா வருதா அப்படிங்கிறத சொல்லுங்க. அதுக்கப்புறம் தொழில், என்ன தொழில் பண்ணலாம்? குருவோட தொழில்கள் பண்ணலாம். ஏன்னா 10ஆம் அதிபதியாக குரு வருவார் மிதுன ராசிக்கு. அப்போ நீதித்துறை, அதாவது வக்கீல், ஜட்ஜு, நீதி சார்ந்த எந்த துறைகளாக இருந்தாலும் சரி, குறிப்பா இந்த மிதுன ராசியில பிறந்த நீதித்துறையில இருக்கிறவங்க சக்சஸ்ஃபுல்லா இருப்பாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே மிதுன ராசி நல்லா பேசும், வாதம் செய்வதில் சிறந்தவங்க, தன்னோட கருத்துக்களை ஆணித்தரமாக சொல்றதுல, அதை நிரூபிக்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்க. இப்போ நீதித்துறை, வக்கீல், இது சார்ந்த தொழில்கள் உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ரெண்டாவது வந்து பேங்கிங். குரு குறிக்கிறது வந்து பெரிய பணம், அதிகமான பணம். ஆனால் அந்த பணம் நம்மளோடது கிடையாது. அந்த பணத்தை நம்மளால மேனேஜ் மட்டும் தான் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் மதிப்புமிக்க துறைகள், குருவோட துறைகள் எல்லாமே மதிப்புமிக்க துறைகள் தான். பாருங்க, நீதித்துறை, வங்கித்துறை, அதாவது பேங்கிங்கு. மூணாவது வந்து டீச்சிங், அது வந்து எல்லா விதமான டீச்சிங்குமே. காரணம் 10ஆம் அதிபதியா குரு வர்றதுனால ஆசிரியர் தொழில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதில் நீங்கள் வேலையும் பார்க்கலாம், அல்லது ஒரு இன்ஸ்டிடியூஷனல் மாதிரியான விஷயங்கள், ஸ்கூலு, காலேஜஸ், உங்களோட 10ஆம் இடத்தோட வலுவை பொறுத்து இது மாறும். இது எல்லாமே ஜென்ரல் ஐடியா தான். நீங்கள் இது கொண்டு போய் உங்களோட எனக்கு இந்த மாதிரி தொழில் இல்லையே, எனக்கு இந்த மாதிரி வேலை இல்லையேன்னு நினைக்க வேண்டாம். நான் தான் திரும்பவும் சொல்கிறேன், நம்ம ஒரு தொழில் பண்ணக்கூடிய ஜாதகமாக இருந்தால் இது சார்ந்த தொழில் பண்ணுறவங்கள பார்த்து நமக்கு ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி வரும். நம்ம வேலை செய்யக்கூடிய ஜாதகமாக இருந்தால் அந்த 6ஆம் இடமான செவ்வாயோட தொழில்கள், செவ்வாயோட வேலைகள் செய்கிறவங்கள பார்த்து நமக்கு ஒரு இனம் புரியாத சந்தோஷம் அப்படிங்கிறது ஏற்படும். உங்களோட ஜாதகத்தை பொறுத்து நீங்கள் அந்த தொழில் செய்யலாமா அல்லது அந்த வேலை செய்யலாமாங்கிறத நம்ம முடிவு பண்ணணும். இது வேலை மற்றும் தொழிலுக்கான உங்களோட கர்மாவை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கான வழி. மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பம். குடும்பம் எப்படி இருக்கும்? மிதுனம் எப்போதுமே குடும்பத்துக்காக ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறது உங்களோட குடும்பம் தான். காரணம் என்னன்னா, உங்களுக்கு இயல்பாகவே பாருங்க, 2ஆம் அதிபதி தான் உங்களோட ராசியில அமர்ந்திருப்பாரு. மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சந்திரன் அங்கே உட்கார்ந்திருக்காருன்னு அர்த்தம். சந்திரன் யாரு? 2ஆம் அதிபதி. அவர் தான் உங்களோட ராசியை உட்கார்ந்திருக்காரு புதனோட வீட்டில். ஆனா குடும்பத்தால உங்களுக்கு பெருசா பிரயோஜனம் இல்லை, உங்களை யூஸ் பண்ணிப்பாங்க. இது வந்து நிறைய மிதுன ராசிக்கு இதுதான் நடக்குது. விதிவிலக்குகள் இருக்கலாம். நிறைய பேர் நீங்களே சொல்லலாம், எனக்கு வந்து அப்படிலாம் இல்லை, நீங்க உங்களுக்கு எப்படி தெரியும், அதெல்லாம் கிடையாது, எனக்கு எங்க ஃபேமிலி தான் முழு சப்போர்ட். நீங்க ஒரு ஆளா இருப்பீங்க, இல்ல ஒரு 100 பேர்ல 10 பேர்ல அப்படி இருக்கும். 10 பேருக்கு அந்த மாதிரி ஜாதகம் நல்லா இருந்து ஓரளவுக்கு தசாபுத்திகள் ஒழுங்கா வந்து அப்படி இருக்கும். ஆனா மிதுனத்தோட பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சந்திரனுக்கு மிதுனத்தை பிடிக்காது. புரியுதுங்களா? நான் சொல்ற அந்த கான்செப்டை பாருங்க. அந்த சந்திரனுக்கும் புதனுக்கும் ஆகாது. அவர் தான் உங்களோட ராசியில் அமர்ந்திருக்காரு, அதனால தான் நீங்க மிதுன ராசி. <laughs> ஒரு குழப்பமா இருக்கும் இந்த விஷயங்கள். அவர் தான் ரெண்டாம் இடம், அவர் தான் குடும்பத்தை குறிக்கும். உங்களுக்கு குடும்பத்தை பிடிக்கும், ஆனால் குடும்பத்துக்கு உங்களை பிடிக்காது. பிடிக்காதுங்கிற மீன்ஸ் ஏதோ ஒன்று நம்மளை யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. யாருக்கும் குடும்பத்தை பிடிக்காது பிடிக்குது அப்படிங்கிற அந்த கான்செப்ட் இல்லை. இந்த இடத்துல நம்ம ஒரு 100% செய்கிறோம் அப்படின்னா அவங்களும் அதே 100% செய்யணும். அட்லீஸ்ட் ஒரு 80-90% நெருக்கி வரணும். 20-30% செஞ்சாங்கன்னா புரிஞ்சுங்களா? அதுதான் அந்த சாஃப்ட் கார்னர் பண்றது, நம்மளை வந்து உதாசீனப்படுத்துறது, நம்மளை வந்து பெரிய அளவுக்கு ரெகக்னைஸ் பண்ணாதது, இதெல்லாமே நீங்க ஃபேமிலியில சந்திக்கக்கூடிய விஷயங்கள் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும். இதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. அதுதான் கடமையை மட்டும் செஞ்சுட்டு உங்களோட வேலைகளை, உங்களோட தனிப்பட்ட வேலைகளை எந்த வகையிலையுமே குடும்பத்து கூட இன்டர்ஃபியர் பண்ணாதீங்க. உங்களோட இலக்குகளை குடும்பத்து கூட அமைச்சிக்காதீங்க. உங்களோட இலக்குகள் எப்போதுமே தனி இலக்குகளாக இருக்கட்டும். நான் இதை அச்சீவ் பண்ணுவேன், நான் இதை சம்பாதிப்பேன், நான் இந்த வீடு வாங்குவேன், நான் இந்த தொழில் பண்ணுவேன், இப்படி தான் உங்களோட இலக்குகள் இருக்கணும். இந்த குடும்பத்தோட சேர்ந்து நான் வந்து இதை செய்ய போறேன், நான் அதை செய்ய போறேன், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்ய போறோம், இது எல்லாமே உங்களுக்கு எப்போதுமே பிரச்சனை தான். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சாதிப்பீங்க, ஆனால் கிரெடிட்டை ஃபுல்லாக அந்த நபர் எடுத்துட்டு போவாங்க. இது எல்லா வகையிலுமே நடக்கும். இது ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸு, தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, அப்புறம் கூட வேலை செய்யறவங்க, கூட தொழில் பண்றவங்க, இது எல்லாத்துக்குமே இந்த மிதுன ராசி அனுபவிக்கக்கூடிய பிரச்சனை இதுதான். ஏன்னா நீங்க இயல்பாவே பிரில்லியன்ட், டெய்லி உங்களை அப்டேட் பண்ணிட்டு இருப்பீங்க, கியூரியாசிட்டி லெவல் அதிகமாக இருக்கும். உங்களோட திறன், உங்களோட அந்த மாடர்ன் அப்ரோச் வந்து எப்போதுமே சக்சஸை நோக்கி கொண்டு போகும். ஆனால் கிரெடிட்டை மட்டும் கூட இருக்கிறவங்க எடுத்துக்குவாங்க. இதை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், வேற வழி கிடையாது. ஏன்னா மனிதர்கள் கூட தான் நம்ம டிராவல் பண்ண வேண்டியிருக்கும் இல்லையா? நம்ம மனிதர்கள் இல்லாம இந்த உலகத்துல சமூகத்துல தனியாக வாழ்ந்துட முடியாது. அப்போ இதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு டாலரேட் பண்ணிட்டு நமக்கான பாதை, நமக்கான பிளாட்ஃபார்ம் வரும்போது ஆக்சிலரேட் பண்ண ஆரம்பிச்சிடணும். அக்ரெசிவா நம்மளோட முயற்சிகளை தொடங்கிடணும். இது குடும்பம் சார்ந்த மிதுன ராசிக்கான கர்மா. அடுத்தது முக்கியமானது உடல் நலம். உடல் நலத்தில் என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வரலாம்? திரும்பவும் அதே ஆறாம் இடத்துக்கு வருவோம். ஏன்னா ஆறாம் இடம் தான் உடல் நலம், நோய், நமக்கு வரக்கூடிய நோயை குறிக்கக்கூடியது. செவ்வாய் சார்ந்த நோய்களில் மிக கவனமாக இருக்கணும் மிதுன ராசிக்காரர்கள். செவ்வாய் எதை குறிப்பார் அப்படின்னா உடம்புல எலும்பு, எலும்பு மஜ்ஜை, ரத்தம், ரத்த நாளங்களையும் குறிப்பார். இந்த நாலு இடத்துல பிரச்சனைகள் அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு அவங்க வாழ்நாளில் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்களுக்கு வரும். அது எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஃப்ரீக்வெண்டாக வர்றதை நான் பார்த்துருக்கிறேன். அதாவது முட்டி வலி, கால் வலி, பேக் பெயின், அந்த முதுகு எலும்புல ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள். இது உங்களோட ஜாதகத்தில் உங்களோட கிரக நிலைகளை பொறுத்து இதோட இன்டென்சிட்டி லெவல் கூட குறைய இருக்கும். சில பேருக்கு ரத்த சோகை நோய்கள் வரும். இதெல்லாம் வந்து நான் பொதுவாக தான் சொல்றேன். இது எதையுமே நீங்க தனிப்பட்ட முறையில் எடுத்துக்க வேண்டாம். இது எதுவுமே இன்டென்ஷனலா உங்களுக்கு வரும் அல்லது எதிர்காலத்தில் வருங்கிற மாதிரி எதுவுமே சொல்லப்படலை. இது எல்லாமே இந்த ஆறாம் அதிபதியா செவ்வாய் இருக்கிறதுனால வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய குறைபாடுகள், நோய்கள்னு கூட சொல்ல முடியாது, இதெல்லாம் குறைபாடுகள். நம்மளோட ஜாதகத்துல லக்னத்துக்கு ஆறாம் இடம், இப்போ நடக்கக்கூடிய திசை, லக்னாதிபதியோட வலு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு வரக்கூடிய நோய்களை குறிக்கும். சரிங்களா? இது ஒரு ஜென்ரல் ஐடியா. கர்மா இப்படி தான் இயங்கும், இந்த கர்மாவை எப்படி அலைன் பண்ணணும், இதெல்லாம் பாதுகாப்பாக இருக்கணும், இதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கு தான் இந்த வீடியோ. இவ்வளவு நேரம் நம்ம வந்து மிதுன ராசிக்கு அவங்க வாழ்க்கையில முக்கியமான விஷயங்கள் எந்தெந்த மாதிரி இருக்கும் ஒரு சின்ன ஐடியா நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. ஒரு பெரிய வீடியோ கண்டிப்பாக போரா தான் உங்களுக்கு இருந்திருக்கும். <laughs> போரா இருந்துச்சா இல்லை இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் lakshmi narayanan. நன்றி, வணக்கம்.